அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஹாஜா மைதீன் அவங்க நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ ஹஜ் உம்ரா போன்ற வணக்கங்கள் செய்வதாக இருந்தால் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் செல்ல வேண்டுமா, அல்லது மக்காவில் மட்டும்தான் அந்த ஹஜ் உம்ரா என்ற வணக்கம் இருக்கிறதா? ஏண்டா நான் எப்படி நினைத்து கொண்டிருக்கேன்டா, மதீனாவுக்கும் போனால் தான் அந்த வணக்கம் முழுமை அடையும், பூர்த்தி அடையும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வேற ஒரு சகோதரர் வந்து இல்லை, மக்காவில் மட்டும்தான் அந்த வணக்கங்கள் செய்யணும், மதீனாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, ஹஜ்ஜு உம்ரா போன்ற வணக்கங்களுக்கும் மதீனாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் மதீனாவுக்கும் போக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அந்த கிரியைகள் எல்லாமே ஹஜ்ஜுடைய கிரியைகளாக இருந்தாலும் சரி, உம்ராவுடைய கிரியைகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே மக்காவில் தான் செய்யணும். மக்காவில் செஞ்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. மொட்டை போட்டோம்னா என்ன செஞ்சிடறேன், அந்த உம்ரா செய்து விட்டு முடியை குறைத்து மொட்டை அடித்து கொண்டோமே ஆனால் உம்ரா கடமை நிறைவேறிவிடும். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய கடமையும் என்ன செஞ்சிடறேன், அந்த 13 வரைக்குமே அந்த மக்காவில் தான் எனது அந்த ஹஜ்ஜுடைய கிரியைகள் எல்லாமே இருக்கிறது ஒழிய ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் மதீனாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அவ்வளோ தொலைவுக்கு போயிட்டோம். மதீனா என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பூமி. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய பள்ளிவாசல். யார் நன்மையை நாடி புண்ணியம் நாடி 3 பள்ளிவாசலுக்கு பிரயாணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மஸ்ஜித் நபவி அப்படிங்கிற அந்த பள்ளிவாசல் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தன்னுடைய திருக்கரத்தால் கட்டிய அந்த பள்ளிவாசல். அதில் மற்ற பள்ளிவாசல்களை தொழுவதை விட அதிகமான நன்மை இருக்குது. அது நன்மையை நாடி அங்கே பிரயாணம் செய்வதற்கு நன்மை இருக்கிறது. அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே போனோமே ஆனால் தாராளமாக போகலாம், அந்த பள்ளிவாசலை தொழுகலாம். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர்களை ஜியாரத்து செய்யலாம். அது போக வந்து ஜன்னத்துல் பக்கியை பார்த்து ஜியாரத்து செஞ்சுட்டு வரலாம். இப்படித்தான் இருக்கே ஒழிய, ஆனால் இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ்வுடைய கபரை ஜியாரத்து செய்வதற்கான மதீனாவுக்கு போகணும் அப்படின்னு கூட போகக்கூடாது. அது புண்ணியம் கிடையாது, அது நன்மை கிடையாது. அந்த பள்ளிவாசல் புண்ணியம் நாடி புனிதம் நாடி அந்த பள்ளிவாசலுக்கு செல்வதுதான் நன்மையை ஒழிய, போன இடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய அடக்க ஸ்தலம் இருக்குது, அங்கே ஜியாரத்து செய்கிறது. பக்கத்தில் ஜன்னத்துல் பக்கி இருக்கிறது, பொது மையவாடி, அங்கே போய் ஜியாரத்து செய்கிறது, அது வந்து ஒரு வழிமுறை, சுன்னத்தான ஒரு வழிமுறை. ஆனால் பிரயாண நன்மையை நாடி பிரயாணம் செய்வது மதீனாவுக்கு மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா, இந்த 3 பள்ளிவாசலுக்கு தான் நன்மை நாடி என்ன செய்யணும், பிரயாணம் செய்யணும். ஆனால் ஹஜ் உம்ரா போன்ற வணக்கங்கள் வழிபாடுகள் எல்லாமே மக்காவோடு தான் இருக்குது ஒழிய அதுக்கு மதீனாவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.